சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer. எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு நாம் காரணமாக இருக்கணும். எப்பவுமே கெட்ட விஷயங்களுக்கு நம்ம போகக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது அப்படியே உண்மைதான். நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு நம்ம முழுமையான காரணமாகவும் அதுக்கு முழுமையான முயற்சிகள் பண்ணும்போது ஆயிரம் விதமான பிரச்சனைகள், ஆயிரம் விதமான சங்கடங்கள், ஆயிரம் விதமான துக்கங்கள்லாம் ஒரு இதை தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் அதே சமயத்தில் நம்மளுடைய பேர் நிற்கும். ரொம்ப அழகாக ஒரு பொலிட்டிக்கலில் இருக்கிறவர் சொல்லுவார், அதாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை ஒரு நபருக்காவது நல்லது செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷத்தை நான் டெய்லி பார்ப்பேன். இன்றைக்கி இவங்க சந்தோஷப்பட்டாங்களா, இந்த நாள் எப்படி இருந்துன்னு யோசிச்சு பார்ப்பேன். இவங்க சந்தோஷப்பட்டாங்க, இவங்களுக்கு உதவி செஞ்சாம ஒரு நாளுக்கு நான் வந்து உதவிகரமாக இருந்தேனா அப்படிங்கிற ஒரு நபருக்காவது உதவிகரமாக இருந்தேனா அப்படிங்கிறது தான் நான் எப்போவுமே யோசிப்பேன்னார். இந்த மாதிரி நம்ம வந்து மற்றவர்கள் செய்யக்கூடிய தர்ம காரியம், புண்ணிய காரியங்கள் பூரா நமக்கு எப்போவுமே உதவி செய்யும். இவ்வளோ பரிகாரம் பண்ணுறேன், இவ்வளோ பூஜை பண்ணுறேன், கடவுள் கண்ணை திறக்க மாட்டேங்கிறாரே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்குது இப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு நம்மளுடைய நேர காலங்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கு இந்த ராசி பலன் உதவிகரமாக இருக்கும். ஆன்மீக தகவலும் சரி. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோ இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பனிரெண்டாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை, விருச்சிக ராசி. இன்றைய திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு வந்து வாஸ்து நாள். இன்னைக்கு வாஸ்து நாள். வீடு வாங்கணும், வீடு வந்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள் தான். அதே மாதிரி வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். ஏகாதசி திதி இன்னைக்கு பெரிய பாக்கியம். நமக்கு இந்த மாதிரி ஒரு நாட்கள்லாம் கிடைக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். அது சனிக்கிழமை ஏகாதசி இருக்கிறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை சனீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு, நவக்கிரகத்தை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான நாள். அதுவும் இல்லாமல் ஏகாதசி இன்னைக்கு பெருமாளுக்கு போய் துளசியில் ரெண்டு ரெண்டு புஷ்பத்தை போட்டால் போதும், கிட்டத்தட்ட எத்தனையோ விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு எவ்வளோ விதமான பாதகங்கள் இருந்தாலும், எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இறைவன்கிட்ட நான் பாதத்தில் போட்டேன் அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பஞ்சாங்க குறிப்புகளில் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன்கள் இதோ நாம பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் சற்று கவனம் என்பது தேவை. சில நேரங்களில் டக்கு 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 டக்குன்னு முடிவு எடுத்துட்டு போயிடுவோம். நம்ம என்ன பேசுகிறோம் மற்றவாளுக்கு அது ஒன்றும் பாதிக்கலை, ஆனால் அவளுக்கு பாதிக்கும். சில நேரம் நம்ம தப்பாக கூட மறதியில் யோசனையில் இங்கே தான் வச்சு இங்கே இல்லை இங்கே தான் நான் வச்சுருந்தேன் எனக்கு தெரியாதா, கடைசியில் பார்த்தா கரெக்டாக அங்கே இல்லாமல் அவங்க சொன்ன மாதிரி இருக்கும். ஓ தப்பு பண்ணி விட்டனே அப்படின்னு. அதே மாதிரி ஒருத்தருக்கு முன்னாடி இன்னொருத்தரை பெருமையாக பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது வலியும் வேதனையும் கொடுக்கும். ஒரு மருத்துவர்கிட்ட இன்னொருத்தர் மருத்துவரை பற்றி பெருமையாக ஒரு தடவை சொல்லலாம், நாலு தடவை சொல்லும்போது அவங்களுக்கு என்னடா அது இப்படி பெருமையாக பேசுகிறாங்களே. அதே சமயத்தில் ஒருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தரை பெருமையாக பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒருத்தருக்கு தெரியாத விஷயங்களை சிரித்து தெரியல தெரியலன்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறது, அவ மனசை சங்கடப்படுத்துறதை தவிர்த்து கொள்வது நல்லது. இதெல்லாம் நீங்கள் யதார்த்தமாக பண்ணால் கூட இன்றைய தினத்தில் அது பெருசாக தெரியும், வேற ஒன்றும் கிடையாது. ஆக இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். நிறைய தெய்வ நம்பிக்கையோட இன்னைக்கு நிறைய பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்துல மேஷ ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய தினத்துல நல்லது நடக்கும். டக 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 டகன்னு சில காரியங்கள்லாம் அப்படி ஜாமுன்னு நடக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். இன்னைக்கு பொண்ணு பார்க்கறது, பையன் பார்க்கறது, அதுக்குண்டான விஷயங்கள்லாம் பேசுறது, அப்படி கேட்கறது, ஆ சூப்பர், நல்ல விஷயம் கிடைக்கணுமே, அதெல்லாம் ஜம்முன்னு ஜாதகத்தில் எட்டு பொருத்தம், ஜாதகத்தில் கிரகநிலைகள்லாம் சூப்பராக இருக்குன்னு அப்படின்னு அஸ்ட்ராலஜர் சொல்லும்பொழுது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆனந்தப்படுவீங்க. நீங்கள் ஏதாவது நகை ஆபரணம் ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் மனசில் வரும். சீட்டு முடியறது, அந்த சீட்டு எடுத்து இது கட்டுறது, இதை எடுத்து அதை கட்டுறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவா புதிய வாய்ப்புகளுக்காக வெயிட் பண்ணுறவாளுக்கு பிரமாதமாக இருக்குது. ஜிம் ட்ரெயினராக இருந்துட்டு இருக்கிறவா, ஜிம்மு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நான் வந்து உடம்பை பாதுகாப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சில பயிற்சிகள்லாம் சின்ன சின்ன கோர்ஸ், அந்த கோர்ஸ் எல்லாம் வேல்யூபிள் கோர்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பின்னாடி நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றமும் கூடி வரும். யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாலும் சிரிச்சாலும், யாரெல்லாம் நம்மளை பார்த்து ஏளனமாக பேசினாலும் அவ முன்னாடி நின்று காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும். சும்மா கிடையாது. Life is so difficult, you know, I want to win அப்படின்னு சொல்லிட்டு அதை முயற்சி பண்ணுவேன். கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன், கவலையே பட வேண்டாம். மன சங்கடங்கள், இவா என்னை கேட்க மாட்டேங்கிறா, இவா எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டேங்கிறா, அவா என்ன சொல்ல மாட்டேங்கிறா, ஒரு சின்ன ஒரு நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தை யார்ட்டையும் வரமாட்டேங்குதேங்கிற கவலைகள் அப்பப்போ படுப்பேன். எமோஷ்னலாக இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்களை தரும் உங்களுக்கு. மிதுனராசி நேயர்களை விட்டு கொடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் விட்டு கொடுத்து அந்த காரியத்தை ஜெயிக்கணும். வேற ஒன்றும் சார், விட்டு கொடுத்துடலாம், ஜெயிச்சிடுவோம் இல்லையா காரியத்தில் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒவ்வொரு விஷயத்தை செய்யும். வேலை வாய்ப்பு தேடுறவங்க கண்டிப்பாக வேலை வாய்ப்பு அமையும். சில பேர் வேலை எனக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பா, அப்படி கிடையாது. நீங்கள் முயற்சி எடுத்தால் கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, லைப்ரரியாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் வச்சுட்டு இருக்கவங்க, காலேஜ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கோம், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம். சில தடங்கல்கள் இருக்க தான் செய்யும், but you will win, you will win the race. கவலையே பட வேண்டாம். இந்த சில விஷயங்கள் நம்ம ஜெயிச்சாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் இதை நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சில குறிப்பிட்ட சில விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்க அற்புத வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, இடம், பொருள், வீடு, மனை, பணம் இருந்தாதான் மதிப்பு. பணம் வேணும், பணத்தை சேர்த்து வச்சுக்கணும், சும்மா கிடையாது. பணம் சேர்த்து வச்சுக்கணும் சார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனதில் தோணக்கூடியதாக இருக்கும். அதுக்காக முயற்சி பண்ணுவேல், சேர்த்து வைப்பில், விடாமுயற்சி பண்ணுவேல், கண்டிப்பான வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருக்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கவங்க, துணி கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, புதியதோர் தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. சேமிப்பு வைப்பதை பற்றி யோசனை பண்ணீங்க இல்லையா, சரியா? முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். தைரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு சிம்மத்துக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நாலஞ்சு நாளாக இருந்த பிரச்சனைகள், சில வருத்தங்கள் எல்லாம் போயிடும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் உண்டு. தம்பி தங்கைக்கு ஏதேனும் ஒரு நல்லது பண்ணுவேன். சில தடங்கல்கள் வரும், வழக்கு, அதே மாதிரி கேஸ், சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துன்னு இருந்தவா அதை எடுத்து பேசி அதை யார் யார் என்னென்ன பண்ணணும், என்ன சரி பண்ணணும், இது ஏன் என்ன தப்பு, இது ஏன் இப்படி அப்படி உட்காந்து அதை டீட்டெயில்டாக உட்காந்து கேட்பேன். சில சந்தேகங்கள் மனசில் வந்துச்சுன்னா அந்த சந்தேகத்தின் பின் போவா கரெக்டாக இருக்கும். அது அப்படியே சிம்மராசி என்பவர் மனசில் யோசிக்க இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன் அப்படியே இருந்துட்டு இருக்கும். மனதில் இருக்கிற குழப்பத்துக்கு ஒரு விடையும் கிடைக்கும். அது சாதகமோ பாதகமோ. இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு காரியம் இருக்கும் பொழுதும் சார் எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது, இதை ஜெயிக்கணும், அடுத்தது இது வரும்போது இது ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தாண்டி தாண்டி வரக்கூடியதாக ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டஃப்பான விஷயங்கள் இருந்தாலும் அது ஜெயிச்சு வந்துடுவீங்க. சின்ன வயசில் இருக்கும்போது இப்படி அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறா, சார் ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி சில வருத்தங்கள்லாம் இருக்கும். தயவு செய்து பெரியவர்கள் அம்மா அப்பாவாக இருக்கிறவா குழந்தைகள் முன்னாடி இந்த சண்டை போடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. குழந்தைகள் முன்னாடி சில விஷயங்களை காமிக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது. பேரண்டிங் அடித்து நம்ம இந்த சாதிக்கணும் அப்படின்னு அம்மா அப்பா நினைக்கக்கூடாது. சிலதை உட்காந்து பேசணும், சிலதை உட்காந்து அழகாக சொல்லணும். அது பெரிய பெரியவங்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பெற்றவர்கள்ட்ட எல்லாம் மறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறது நல்லா. அவள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நமக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு ஓப்பனாக எடுத்து சொல்கிறது தான் நமக்கு ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் அவங்க நமக்கு கூட இருப்பாங்க. அதனால் அதை பன்னெண்டு ராசிக்காரும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு எடுத்து சொல்லிவிடணும். இதை கன்னிராசி என்பர்கள் தவறாத இதை பயன்படுத்துறது நல்லது. கன்னிராசி நேயர்கள் இன்றைய தினத்துல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரும், கவலைப்பட வேண்டாம். இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன் மனசில் ஒன்று தோணும் பத்தில, அந்த இன்ட்யூஷன் அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது சரி இது தவறு அப்படின்னு மனசுல தோணிட்டு அதை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல பெருமாள் வழிபாடு ரொம்ப அற்புதமான பலன்களை தரும் வழிபாடு. துளாராசி நேயர்களே, சின்ன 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 விஷயங்கள் ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து எடுத்து செய்வேன். அதாவது சின்ன வயசாக இருக்கும், பா அனுபவம் ரொம்ப பெருசு. சின்ன வயசாக என்ன ஞானமாக பேசுகிறாங்க, என்ன ரொம்ப அற்புதமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் பெருமைகள் அப்படிங்கிற இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ரொம்ப பிரபல்யமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, வெல்நோன் பர்சனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள்லாம் தேடுறவங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா. இதுக்காக நான் இத்தனை ஆண்டு வெயிட் பண்ணேன், you know waiting for so many years அப்படிங்கிற மாதிரி அதை வெயிட் பண்ணியிருந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதை அப்படியே பாதுகாத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீந்துடும். மற்றவங்களுடைய ஹெல்ப் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையான பேச்சு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக. லேண்டு சம்பந்தமாக, லாஜிஸ்டிக் சம்பந்தமாக, ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, கப்பல் துறையில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். இன்னைக்கு மற்றவர்களை பற்றி பேசவே கூடாது, எதையும் பற்றி கவலைப்படப்படாது. ரொம்ப அப்படி கவலைப்பட்டு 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 துன்பப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு பட்டு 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 பட்டுங்க இப்படி பட்டு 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 ரொம்ப நிறைய யோசிச்சாச்சு. நீ எல்லாம் யோசிக்கப்படாது. ரொம்ப யோசிச்சு அப்படி கவலைப்படுறதை விட நம்ம வந்து என்ன நடக்கிறது பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சரை யோசிக்கிறத விட இப்போ என்ன நடக்க போகிறது, இனிமேல் என்ன நம்ம முயற்சி பண்ணணும், இதை மட்டும் யோசிச்செல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் அப்படியே மௌனமாக உட்காந்துருப்பா, சில பேர் ரொம்ப சந்தோஷமாக பேசுவா, சில பேர் பார்த்துட்டேன்னா இன்னைக்கு யாராவது மனசை விட்டு பேசுனா அப்பா இவ்வளோ இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்சேன் தெரியுமா, அந்த மாதிரி இன்றைய தினத்துல விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டாகி கொடுக்கும். விருச்சிக ராசி நண்பர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். இருட்டு நேரத்தில் இருட்டு இடத்துக்கு போகக்கூடாது, வழுக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, வெயிட்டான பொருட்கள் தூக்கக்கூடாது, முடியாத காரியத்தை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கப்படாது. இன்றைய தினத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கும். அது விரயங்கள்லாம் அப்பப்போ வரதானே செய்கிறது. இப்போ விரயங்கள் இருக்கும், அது பெருசாக எடுத்துக்கப்படாது. Should not take it like big. அதெல்லாம் அப்படி கண்ணு முன்னாடி வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், கல்லை வந்து பக்கத்தில் தெரிஞ்சால் பாறாங்கல்லாம் தெரியும், அப்படி தூரத்தில் ஃப்ளைட்லேருந்து பார்த்தா அது வெறும் பொடிக்கல் மாதிரி தெரியும்னுவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடும். விரயங்கள் பின்னாடி லாபமாக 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 சம்பாதிச்சிருவேன். நிறைய விஷயங்கள்ல போட்டா போட்டி இருக்கும். நீங்கள் தெய்வ நம்பிக்கை நிறையா இருக்கு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் மேலே நம்பிக்கை உங்களுக்கு நிறையா இருக்குது. தென் ஒய் வரீங்க? அதனால கவலையே பட வேண்டாம். You will win. Showroom வச்சுட்டு இருக்கிறவா, ஷோரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கார் பைக்கு பைக் ரைடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி பழைய கார் வாங்கி புது கார் இந்த விற்பனை கூடமெல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்க ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இரும்பு சம்பந்தமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு சக்ஸஸ் வந்துடும். தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது பண விஷயத்தில். கண்டிப்பாக சரியாயிரும், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கும், ஆனால் ஜெயிச்சு வந்துடுவேன். தனுசு ராசி நேயர்களை மனதளவில் எதையும் எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. எத்தனையோ தாண்டி வந்துட்டு இது என்ன பெரிய விஷயமா என்ன அப்படிங்கிற எண்ணங்களை நீங்களே சொல்லிக்கோங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, விடாது உழைப்பு விடாது உழைப்பு, இப்படியே ஜெயிச்சாகணும். ஏன்னா நிறைய அனுபவிச்சிட்டோம், இனியெல்லாம் அனுபவிக்கப்படாது. இனி சக்தி வேணுமே சார் உடம்புல, சும்மா கிடையாது. சும்மா நான் ஏதோ நான் பார்த்து போகிறேன் பண்ணுவேன் எல்லோரும் ஜெயிக்கிறேன், சக்தி வேணுமே உடம்புல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வெற்றி. இன்னைக்கு முக்கியமான இடங்களுக்கு போவேல், அதன் மூலமாக இன்னும் நிறைய முன்னேற்றங்கள். யாராவது ஒரு நபரை உங்களுக்கு கண்ணில் காமிச்சார்னா அவங்க மூலமாக ஏதோ ஒரு நல்லது இருக்கும், அதனால தான் பகவான் கண்ணில் காமிக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தை மனசில் கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் ஒரே டைப்பான விஷயத்தை பேசாதீங்க. அவளுக்கு என்ன தேவைங்கிறத இருந்து லிசன் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க. ஹெச்ஓடியாக இருந்துருக்கோம், லெக்சரராக இருந்துருக்கோம், காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்துருக்கோம், கெஸ்ட் லெக்சரராக இருந்துருக்கோம், பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய அத்தாரிட்டியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். எதிர்பாராத ஒரு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்துல குரு வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய துணை வழிபாடு. கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இன்றைய தினத்துல நல்ல நாளாக இருக்கு. பணவரவுகள் உண்டு. அதே சமயத்துல பதவி பொறுப்பு நல்ல ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணுறக்கூடிய பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பணம் குடுக்கல் வாங்கலை பற்றி நிறைய இந்த தினத்தில் பேசுவேன். குடும்பத்தில் கல்யாணம், குடும்பத்தில் நிச்சயம், குடும்பத்தில் எதுன்னு ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பேன். அதே சமயத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணி அதை எப்படி ரிட்ரைவ் பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருந்துன்னு இருக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் தன்வந்திரி வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு இன்றைய தினம். மீன ராசி நண்பர்களுக்கு பா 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 நாலஞ்சு நாளாக இப்படி இப்படி யோசித்தேன், அப்படி யோசித்தேன், அப்படி உள்ள பெறலது சார். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், ரொம்ப முடியல. மனசு அப்படி தனியாக உட்காந்து யோசிக்க தோணுது. அப்படியே பார்த்துன்னு இருக்கேன். எனக்கு தெரியுது, எல்லாரும் கேட்குற ஏன் இப்படி இருக்கேன், ஒய், ஏன் ஒய், அதெல்லாம் அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. நான் அட்வைஸ் பண்ணவால எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. ஐயோ இனிமேல இப்படி இருக்கக்கூடாதுப்பா. I should be very clear, very very clear. யார் என்ன இருந்தாலும் சரி, நமக்கு என்ன வேலை அதை மட்டும் யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணுங்கிற யோசனைகள் மனசில் இருக்கும். முன்னாடி பண்ண தப்பு பின்னாடி இப்போ பண்ணப்படாதுங்கிறதுல ஒரு தெளிவு இருந்துருப்பேன். புதுசாக உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். பணவரவை பற்றி சிந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். உடம்பு ஆரோக்கியத்தை அக்கறை எடுத்துக் கொள்ளக்கூடிய நாள். நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, நேர நேரத்துக்கு உடம்பு ஆரோக்கியமாக வச்சு செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சோசியல் மீடியாவில் இருந்துருக்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பாசத்தை காமிச்சு திருப்பி மோசம் போனேன்னு சொல்லுவாங்களே, பாசத்தை காமிச்சு கடைசியில் கெட்ட பேர் தான் வாங்கிட்டேன் சார், ஐயோ இனிமே இருக்கப்படாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அனுபவம் ரொம்ப அழகாக நீங்கள் எடுத்து இனிமே இனிமேங்கிற வார்த்தைகள் இன்றைக்கி நிறையா இருக்கும். மீனராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் மூகாம்பிகை வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தர அற்புத வழிபாடு. பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய தினத்துக்கு உண்டான பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு விஷயம், ஒரு டாக்டர்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, எதை பார்க்குறியோ அதை வந்து உனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி பார்க்குறீங்க இல்லையா, உயர்ந்து பார்க்கும்பொழுது நமக்கு இன்னும் நல்ல மேலே வரணும். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே பிரெயின் வந்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கும் சார். ஆகாயத்தை பார்க்கும்போது மனம் ஒரு பெரிய நிம்மதியும் கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து நீங்கள் ரசிக்கும் பொழுது உங்களுக்கு மனம் வந்து ரிலாக்ஸ்ட் ஆகும் சார். அதுக்கு தகுந்தாப்புல என்கிளைம்ஸும் அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ம உடம்புக்குள்ளே சில மாற்றங்கள், மனதுக்குள்ளே சில மாற்றங்கள்லாம் ஏற்படும் சார் அப்படின்னு சொன்னார். அதுதான் அந்த காலத்தில் ஆன்மீகத்துலேயும் அதில் பயன்படுத்தியிருக்காங்க.
ஒரு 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 கோயிலில் வந்து ஒரு அற்புதமான தரிசனம், டக்குன்னு ஸ்கிரீனை சொல்லும் தரிசனம் இருக்கும்போது இறைவன் எனக்கு கூடவே இருக்கார், எனக்கு உதவி செய்வாருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை அவங்களுக்குள்ளே வந்துடுது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் அந்த காலத்தில் ரொம்ப அழகாக புரிஞ்சு சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் நம்மளுடைய வேதங்கள்லாம் சொல்லியிருக்கு இல்லையா சார். அதெல்லாம் அப்படியே இந்த மருத்துவத்துலேயும் அப்படியே வந்துட்டு இருக்கு சார். அதெல்லாம் நாங்கள் எடுத்து அப்படி சொல்லின்னு இருக்கோம். நிறையா செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதவே அவங்க நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன், இப்படி இது இருந்தால் சரியாக வருமா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக சார், இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் நிறையா வரும். அதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய பேருக்கு அதை நான் சொல்லியிருக்கேன், நானும் பயன்படுத்தியிருக்கேன், ரொம்ப நல்ல பலன்கள் கொடுத்தது. அதாவது நீங்கள் சின்ன வயசில் வந்து இந்த வீடு கட்டுவேல் பத்து பேர் வீடு கட்டுற குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க பின்னாடி கண்டிப்பாக வீடு வாங்கிடுவாங்க. பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு சின்னதுலேருந்து அந்த ஆர்கிடெக்ட் சின்னதுலேருந்து அந்த விஷயங்கள்லாம் தோணுது, வீடு வேணும் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் தோணுது பாருங்கள். நீங்கள் வந்து செல்வங்கள் நிறையா இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வழிபாடு சொல்கிறேன், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ரீமேரு பார்த்துட்டீங்கன்னா அந்த மேரு வந்து பார்த்துட்டிங்கன்னா மலை மாதிரி இப்படி இருப்பாங்க. ஸ்ரீ சக்கரத்துலேருந்து அந்த வெளிப்பாடு அப்படி இருக்கும். அதே மாதிரி மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ரொம்ப சக்தி உண்டு. நீங்கள் என்ன பண்ணுறது, ஒவ்வொரு சுவாமி படத்தை வச்சுக்கோங்க, அந்த காசுக்கு மேலே காசுக்கு மேலே காசுக்கு மேலே காசு வச்சு அப்படியே அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படியே பிரமிட் ஷேப்பில் அப்படி மலை மாதிரி அழகாக குவிச்சு வச்சு அப்படியே அர்ச்சனை பண்ணுங்கள். அதை பார்த்துட்டே மகாலட்சுமிக்காக அர்ச்சனை பண்ணி பாருங்கள். குங்குமத்தினாலையும் அர்ச்சனை பண்ணுங்கள். காசுக்கு மேலே காசு வச்சு, சில்லற காசு வச்சு, ஒரு நூற்றி எட்டு காசுனா நூற்றி எட்டு காசு அப்படியே அம்பாளுடைய பாதத்தில் அப்படியே படத்துக்கு கீழே ஒவ்வொன்றா வச்சு மேலே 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 வச்சு பண்ணி பார்த்து குங்குமத்துலேயும் கடைசியில் அர்ச்சனை பண்ணி அழகாக சாமிக்கு பூ போட்டு தீபாரணை காமிச்சு பாருங்கள். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இதை தொடர்ந்து இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செல்வத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.